பரிசுத்த குர்ஆன் அல்லாஹ்வால் மக்களுக்கு ஒரு பெரிய வழிகாட்டியாக அவதரிக்கப்பட்டுள்ளது. இருளிலிருந்து ஒளிக்கு செல்லும் ஒரு பெரிய வழிகாட்டி. அது போலவே பரிசுத்த குர்ஆன் ஒரு மிகப்பெரிய அதிசயங்களின் களஞ்சியமாகவும் இருக்கின்றது. இப்படிப்பட்ட பரிசுத்த குர்ஆன் கூறிய மிகப்பெரிய அதிசயங்களில் ஒன்று, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னர் பெரும் மலைகளின் பாறைகளை வெட்டி மனிதர்கள் கட்டிய அரண்மனைகளுக்கு சமமான பெரிய வீடுகள் பற்றிய அதிசய கூறுதலாகும். 5000 ஆண்டுகளுக்கு முன்பு ஹிஜ்ரில் வாழ்ந்திருந்த குலம்தான் சமூத் குலம். ஸ்வாலிஹ் நபி அவர்களே அல்லாஹ் அவர்களிடம் அனுப்பினான். மதீனாவிலிருந்து 405 கிலோமீட்டர் வடக்கில் அமைந்துள்ள பகுதி தான் மதைஇன் ஸாலிஹ். அங்கே உள்ள மலையின் பாறைகளில் வெட்டி உருவாக்கப்பட்ட அழகிய அரண்மனைகள் இன்று நாமும் சென்று பார்க்கக்கூடியவை. மேலும் அந்த பகுதியில் உள்ள அத்லிப் மலைகளிலிருந்து சமூத் குலத்தவரின் பாறையில் பொறிக்கப்பட்ட எழுத்துக்களும் ஓவியங்களும் தொல்லியல் ஆய்வாளர்களால் கண்டறியப்பட்டுள்ளது. பாறைகளில் அழகாக வெட்டி உருவாக்கப்பட்ட அந்த ஆடம்பரமான அரண்மனைகள் அண்மையிலேயே தொல்லியல் ஆய்வாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இத்தகைய பாறைகளில் கட்டப்பட்ட வீடுகள் பற்றி 1400 ஆண்டுகளுக்கு முன்பே பரிசுத்த குர்ஆன் கூறியிருப்பது யாரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடியதாகும். அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் மறுத்து நம்பாத சமூத் சமூகத்தினரை அல்லாஹ் அழித்து நாசமாக்கினான். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு பாறைகளில் கட்டிய அந்த அழகான வீடுகளை பற்றி குர்ஆன் இப்படி சொல்கிறது. பரிசுத்த குர்ஆனின் 26வது சூரா 149வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், மேலும் ஆணவம் கொண்டவர்களாக நீங்கள் மலைகளை குடைந்து வீடுகளை அமைத்துக் கொள்கிறீர்களே. இந்த அரண்மனைகள் குறித்து 1400 ஆண்டுகளுக்கு முன்பே பரிசுத்த குர்ஆன் கூறியிருப்பது எவ்வளவு வியப்பளிக்க வல்லது. இதுவே பரிசுத்த குர்ஆன் உலகிற்கு ஒரு அதிசயமாக மாறும் தருணம். பரிசுத்த இஸ்லாம் தான் உண்மையான மதம் என்பதையும் இதனூடாக உலகம் உணர்கிறது.